இன்று நீங்கள் என்னிடமிருந்து தீனுடைய பேச்சுக்களை கேட்கின்றீர்கள். நாளை உங்களிடமிருந்து தீனுடைய பேச்சுக்களை செவியுறப்படும். பிறகு உங்களிடம் தீனுடைய பேச்சுக்களை கேட்ட அந்த மக்களிடம் தீனுடைய பேச்சுக்கள் கேட்கப்படும். எனவே நன்கு கவனமாக கேட்டுக்கொள்ளுங்கள். அதை உங்களுக்கு பின் வருபவர்களுக்கு எத்தி வைத்து விடுங்கள். பிறகு அவர்களுக்கு தங்களுக்கு பின் வருபவர்களுக்கு எத்தி வைக்க வேண்டும். இந்த தொடர் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றதாக ஹஸ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். ஆகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ்களை நாம் மட்டும் கேட்பது மட்டுமில்லாமல் நமது உறவினர்கள், நண்பர்களுக்கும் எத்தி வைக்க வேண்டும். இதனால் அவர்கள் பயனடைந்தால் அதனுடைய நன்மை நமக்கு கியாமத் நாள் வரை கிடைத்து கொண்டே இருக்கும். இன்ஷா அல்லாஹ் நமது பெரிய பயான்களையும் கேட்டு பயனடையுங்கள். ஜஸாக்கல்லாஹு ஹைரா. அஸ்ஸலாம்.